திருக்குறள் ஒரு வகுப்பார்க்கோ, ஒரு மதத்தார்க்கோ, ஒரு நிறத்தார்க்கோ, ஒரு மொழியார்க்கோ, ஒரு நாட்டார்க்கோ உரியதன்று, அது மண்பதைக்கு உலகுக்கு பொது என்று கூறியவர் திருவிக. திருவள்ளுவர் தோன்றாவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றியிராவிட்டால் தமிழ் மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என்று கூறியவர் கி. ஆ. பெ. விஸ்வநாதம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என பொதுநெறி காட்டிய புலவர் திருவள்ளுவர். சுருங்கச் சொல்லி விளங்க வைப்பதில் வல்லவர் திருவள்ளுவர். திருக்குறள் அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பெரும் பிரிவுகள் உடையது. திருக்குறள் 9 இயல்கள், 133 அதிகாரங்கள், 1330 குறட்பாக்கள் கொண்டது. அறத்துப்பால் 38 அதிகாரங்கள். அறத்துப்பாலில் பாயிரவியல் 4, இல்லறவியல் 20, துறவறவியல் 13, ஊழியல் 1 என 38 அதிகாரங்களை கொண்டது அறத்துப்பால். பொருட்பால் 70 அதிகாரம் கொண்டது. அரசியல் 25, அங்கவியல் 32, குடியியல் 13 என பொருட்பால் 70 அதிகாரம் கொண்டது. காமத்துப்பால் எனப்படும் இன்பத்துப்பால் 25 அதிகாரம் கொண்டது. களவியல் 7 அதிகாரம், கற்பியல் 18 அதிகாரம் கொண்டது. காமத்துப்பால் 25 அதிகாரம் கொண்டது. திருவள்ளுவர் காலம் கிமு 31 என்று கூறுவர். இதனை தொடக்கமாக கொண்டே திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்படுகிறது. இங்கே திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடும் முறை கொடுக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்தவ ஆண்டு, அதாவது கிபி கூட்டல் குறியீடு 31 என்று கூட்டினால் திருவள்ளுவர் ஆண்டு கிடைக்கும். எடுத்துக்காட்டு 2019ஆம் ஆண்டுடன் 31 வருடங்களை கூட்டினால் 2050 திருவள்ளுவர் ஆண்டு கிடைக்கும். கிபி 2020உடன் 31 ஆண்டுகளை கூட்டினால் 2051 என்ற திருவள்ளுவர் ஆண்டு கிடைக்கும். தை திங்கள் இரண்டாம் நாளை திருவள்ளுவர் நாளாக தமிழக அரசு அறிவித்து கொண்டாடி வருகிறது. பரிமேலழகர் உரையே மிகச்சிறந்தது ஆகும். திருக்குறள் ஆராய்ச்சி பதிப்பு கிவா ஜெகத்நாதன். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் KM Balasubramanian.
திருக்குறளை பல்வேறு புலவர்கள் பல பாடல்களில் புகழ்ந்துள்ளார்கள். அவற்றில் சில: தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்று கூறியவர் கபிலர். அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி குறுக்க தரித்த குறள் என்றவர் ஔவையார். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்றவர் பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று கூறியவர் பாரதிதாசன். திருக்குறள் பற்றிய சில ஆராய்ச்சி செய்திகள். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு 1812. திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகர ஒற்றில் முடிகிறது. திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் அனிச்சம் மற்றும் குவளை மலர்கள். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சி பழம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை குன்றிமணி. நம்ம ஊர்ல எல்லாம் குன்றுமணியும்பாங்க, அதுதான் குன்றிமணி. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் பனைமரம் மற்றும் மூங்கில் மரம். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். திருக்குறளில் கோடி என்ற சொல் 7 இடங்களில் இடம்பெற்றுள்ளது. 7 என்ற சொல் 8 குறட்பாக்களில் எடுத்தாளப்பட்டுள்ளது. திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் G.U. Pope. திருக்குறள் இதுவரை 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் வெளிவந்துள்ளது. தற்சமயம் இந்த மாதம் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் தாய்லாந்து மொழியில் மொழிபெயர்த்த திருக்குறளை வெளியிட்டு வந்துள்ளார். உலக பண்பாட்டிற்கு தமிழினத்தின் பங்களிப்பாக அமைந்த நூல் திருக்குறள். இனம், சாதி, நாடு குறித்த எந்தவித அடையாளத்தையும் முன்னிலைப்படுத்தாத உலக பொதுமறை இந்நூல். திருக்குறள் முப்பால், பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தெய்வ நூல், தமிழ்மறை, முதுமொழி, பொருளுரை போன்ற பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது.
திருக்குறளை தருமர், மணக்குடவர், தாமதத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர் ஆகிய பதின்மரால் திருக்குறளுக்கு முற்காலத்தில் உரை எழுதப்பட்டுள்ளது. இவ்வுரைகளுள் பரிமேலழகர் உரையே சிறந்தது என்பர். இந்நூல் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இந்நூலை போற்றும் பாடல்களின் தொகுப்பே திருவள்ளுவ மாலை. உலகின் பல மொழிகளிலும் பன்முறை மொழிபெயர்க்கப்பட்டதுடன் இந்திய மொழிகளிலும் தன் ஆற்றல் மிக்க அறக்கருத்துக்களால் இடம்பெற்றது திருக்குறள். தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் இந்நூல். பிற அறநூல்களைப் போல் அல்லாமல் பொது அறம் பேணும் திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இவருக்கு நாயனார், தேவர், முதற் பாவலர், தெய்வ புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, சென்னா போதகர், பெருநாவலர் போன்ற சிறப்பு பெயர்களும் உண்டு.
திருக்குறள். திருக்குறள் திரு பிளஸ் குறள் வெண்பாக்களினால் ஆகிய நூல் ஆதலின் இந்நூல் திருக்குறள் என்று பெயர் பெற்றது. குறள் என்பது குறட்பாவை உணர்த்தாமல் அப்பாக்களால் ஆகிய நூலை உணர்த்துவதால் ஆகுபெயர் ஆகும். திருக்குறள் என்பது அடியெடுத்த ஆகுபெயர் ஆகும். 18 கீழ்க்கணக்கு நூல்களுள் அதிக பாடல்களையும் அதிக அடிகளையும் கொண்ட நூல் திருக்குறள். 18 கீழ்க்கணக்கு நூல்களுள் அதிக அறங்களையும் சொல்லும் நூல் திருக்குறள். 18 கீழ்க்கணக்கு நூல்களுள் குறள் வெண்பாக்களால் 1.75 அடியில் ஆன ஒரே நூல் திருக்குறள். தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என்று உலகோரால் பாராட்டப்பெறும் நூல் திருக்குறள். திருக்குறள் தமிழர் திருமுறை உலகப் பொதுமுறையாகும். குறள் என்பது இரண்டடி வெண்பாவை குறிக்கும். திரு என்ற சிறப்பு அடைமொழி பெற்று திருக்குறள் நூலை குறிக்கிறது. மனித வாழ்வின் மேன்மைகளை, வாழ்வியல் நெறிகளை மனித நாகரிக பிற நாடுகளில் தோன்றும் முன்னரே வகுத்து காட்டிய நூல் திருக்குறள். ஆங்கிலம், லத்தீன், கிரேக்கம் போன்ற 107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. உலகோர் விரும்பி படிக்கும் தமிழ் நூலாக விளங்குவது திருக்குறள்.
ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற பழமொழி. பழகுதமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்னும் பழமொழிகள் திருக்குறளின் பெருமையை விளக்கும். இவற்றுள் நாள் என்பது நாலடியாரையும் இரண்டு என்பது திருக்குறளையும் குறிக்கும். மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரைதான் திருக்குறள். இறை கோட்பாட்டின் பொதுவான நெறியை திருக்குறள் காட்டுகிறது. திருக்குறளின் சிறப்பை எடுத்து கூறும் நூல் திருவள்ளுவ மாலை. இதில் 55 பாடல்களும் 53 புலவர்களால் பாடப்பட்டுள்ளது. சிவசிவ வெண்பா, தினகர வெண்பா, வடமலை வெண்பா, சோமேசர் முதுமொழி வெண்பா, குமரேச வெண்பா போன்றனவும் குறளின் சிறப்பையே கூறுகின்றது. மலையத்துவாசன் மகன் ஞான பிரகாசம் கிபி 1812இல் திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டார். பரிமேலழகர் உரையுடன் முதன் முதலாக திருக்குறளை பதிப்பித்தவர் ராமானுஜ கவிராயர், கிபி 1840ஆம் ஆண்டு. விக்டோரிய மகாராணியார் காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் திருக்குறள். திருக்குறளின் பெருமையை உணர்ந்த வீரமாமுனிவர் லத்தீனில் மொழிபெயர்த்தார். திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்த ஜியு போப் இதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து கிபி 1886ஆம் ஆண்டில் வெளியிட்டார். உருசிய நாட்டில் அணுத்துளைக்காத கிரெம்ளின் மாளிகையிலுள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறளும் இடம்பெற்றுள்ளது. அதாவது ரஷ்யாவில் உள்ள கிரெம்ளின் மாளிகை, அதில் திருக்குறளும் இடம்பெற்றுள்ளது. இங்கிலாந்து நாட்டு காட்சி சாலையில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது.